Hello, welcome to Surya Academy. இந்த வீடியோல தமிழ் ரிலேட்டடா வந்து கேள்வி பதிலாம் பார்க்க போறோம். கேள்வி படிக்கிறேன் கேளுங்க. ஓவிய கருவூலம், ஓவிய கருவூலம் சித்தன்ன வாசல். ஓவத்தனைய இடனுடை வனப்பு, ஓவத்தனைய இடனுடை வனப்பு, இது இதுல வருது புறநானூறு. நெக்ஸ்ட் சரஸ்வதி அந்தாதி ஆசிரியர். சரஸ்வதி அந்தாதியோட ஆசிரியர் யாரு? கம்பர், ஒட்டக்கூத்தர். ஸோ ரெண்டுமே ஆன்சர் டி. அடுத்து தமிழ் என்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று தினம் பாடு. தமிழ் என்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று தினம் பாடு. இதுல வெல்க வெல்கங்கிறது வந்து இதுல வரும் அடுக்கு தொடர். சரியா? இப்போ அடுத்த கேள்வி. இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல், இது ஔவையார். கண்ணைத்தான் காக்கின் சினங்காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். கீழ்கதுவாய். கீழ்கணவற்றுள் பொருத்தமில்லாதது எது? அப்பம் தின், சோறு உண், தண்ணீர் குடி எல்லாமே வந்து பொருத்த முடியாது. பால் குடி என்பது பொருத்தமற்றது. இப்போ அடுத்து வழக்கை தருவது இடக்கைக்கு தெரியக்கூடாது முதுமொழிக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் யார்? யாரு? மு வரதராசன். சரியா? இப்போ அடுத்த கேள்வி போலாம். பொருத்தமற்றதை தேர்க. கீழ்கண்டவற்றுள் பொருத்தமற்றதை தேர்க. இதுல இது உன் இருப்பிடம் எங்குள்ளது வினாவாக்கியம் என்பது சரி. இளமையில் கல் கட்டள இதுவும் சரி. அந்தே குழந்தை கீழே விழுந்து விட்டது வியப்பு, இதுதான் தவறு. சோ பொருத்தமற்றது எது? சி. சரியா? இப்போ அடுத்த கேள்வி போலாம். உலக அரங்கில் தமிழரின் வீர விளையாட்டு எது? கபடி. திருத்தக்கத்தேவர் இயற்றிய வேறு நூல். திருத்தக்கத்தேவர் இயற்றிய வேறு நூல் எது? நரிவிருத்தம். திருவாவடுதுறை அம்பலவான தேசிக மூர்த்தியின் தொண்டராய் இருந்தவர் யார்? திருவாவடுதுறை அம்பலவான தேசிக மூர்த்தியின் தொண்டராய் இருந்தவர் யார்? சுவாமிநாத தேசிகர். சரியா? இப்போ அடுத்த கேள்வி.
பொறுத்துக. ஆசார கோவை என்பது பெருவாய் முல்லையார். ஸோ எக்கு ஏ. பழமொழி நானூறு, பழமொழி நானூறு வந்து மூன்றுரை அரையனார். நெக்ஸ்ட் சிறுபஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலம் எது? காரியாசான். நெக்ஸ்ட் ஏலாதி, ஏலாதி கனி மேதாவியார். ஸோ ஒன்றுக்கு ஒன்று, ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு நாலு. ஸோ ஒன்று மூணு ரெண்டு நாலு இது ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், மகேந்திரவர்ம பல்லவனின் தச்ச நட்சத்திரம் எவ்வகை நூல்? மகேந்திரவர்மன் பல்லவனின் தச்சி நட்சத்திரம் எவ்வகை நூல்? சி ஓவிய நூல். நெக்ஸ்ட், ஒரு சொல்லின் ஈற்றெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாமல் இருப்பது இது கடைப்போலி. அடுத்த கேள்வி, கதரணிந்தவர்கள் உள்ளே வரவும் என்று யாருடைய வீட்டு முன்பு எழுதப்பட்டுள்ளது? ராமாமிர்தம். கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது? இது கலபம் மயில் தொகை என்பது பொருத்தமற்றது. நெக்ஸ்ட், உருபின்றி வரும் வேற்றுமைகள் யாவை? உருபின்றி வரும் வேற்றுமைகள் யாவை? ஒன்று எட்டு. எந்த நூலில் திருநெல்வேலி மாவட்ட பேச்சு வழக்கு மிகுதியாக காணப்படுகிறது? பள்ளு. பள்ளு நூல்ல வந்து திருநெல்வேலி மாவட்ட பேச்சு மிகுதியாக காணப்படுகிறது. நெக்ஸ்ட், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. சரியா? இதே மாதிரி செட் ஆஃப் கொஸ்டின்ஸோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.